பிரியா கண்ணு, எப்படிம்மா இருக்கிற? அம்மா உன்னை பார்க்க ஓடி வந்துட்டேன். என்னால் வீட்டில் இருக்க முடியல சாமி, மனசு உறுத்திக்கிட்டே இருக்குது. இவளுக உன்னை ஏதாவது பண்ணிட்டாளுகடா போச்சுருந்தா வேகமாக ஓடி வந்தேன். நான் இங்கேயே தான் இருக்க போகிறேன். அம்மா, நீ எதுக்குமா இங்கே வந்த? நீயும் வந்து இங்கே அசிங்கப்படணுமா? பேசாமல் நீ வீட்டுக்கு போக வேண்டியது தானே, எதுக்கு இங்கே வந்த? இவங்க கூட இருக்கிறதே நரகத்தில் இருந்த மாதிரி இருந்துட்டு இருக்கேன். நீயும் அந்த வழியை வந்து அனுபவிக்கணும்னு நினைக்கிறியா? எனக்கு தெரியும் கண்ணு, உன்னை இவளுக சும்மா விட மாட்டாளுக. ஏதாவது பண்ணிட்டாளுகன்னா என்ன பண்ணுறது? அதனால தான் நான் வேக வேகமாக வந்தேன். நானும் கொஞ்ச நாளைக்கு இங்கே இருந்துகிட்டே போகிறேன். எனக்கு மனசே கேட்க மாட்டேங்குது கண்ணு. சம்மந்தி, நாங்கள் அப்படிலாம் பண்ணுறவங்க கிடையாது. சரி நீங்கள் வாங்க சம்மந்தி, வந்து சாப்பிட்டுட்டே உட்காந்து எல்லாரும் ஒன்றா உட்காந்து பேசலாம். ரொம்ப நாள் கழிச்சு இங்கே வீட்டுக்கு வந்திருக்கிறீங்க, இல்லைன்னா நீங்கள் இந்த சைடு எட்டி கூட பார்ப்பீங்களா? சரி வாங்க வாங்க, எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்லாம். உங்கள் கூட சாப்பிட்றதுக்கு நான் வெளியே பிச்சைக்காரங்க கூட கூட உட்காந்து சாப்பிட்டுட்டு போயிடுவேன். பேசாமல் போ வேலையை பார்த்துட்டு. உன் கூட உட்காந்து சாப்பிட்றது ஒன்று தான், அவன் கூட உட்காந்து சாப்பிட்றதும் ஒன்று தான். பேசாமல் போயிரு, என் கூட நான் பேசுகிற வேலை வச்சுக்காத. நான் என் பொண்ணுக்காக மட்டும்தான் வந்தேன், வேற எவளுக்காகவும் நான் வர கிடையாது. அது நீ வைக்கிற சாப்பாடெல்லாம் நான் சாப்பிட்ற மாதிரி இல்லை. என்னத்தையாவது விஷத்தை கிசத்தை கலந்து அதில் கொடுத்துட்டேன்னா நாங்கள் ரெண்டு பேரும் மண்டையை போடுறதுக்கா? கிச்சன் எங்கே இருக்குன்னு சொல்லு, நானே என் மகளுக்கு எனக்கும் சமைச்சுக்கிறேன். உங்களுக்கு வேணா நீங்கள் சமைச்சு சாப்பிடுங்க. சம்மந்தி, நாங்கள் அப்படிலாம் கலந்து கொடுக்குற ஆளா? எங்கள் குழந்தைய நாங்களே அழிக்கணும்னு நினைப்போமா? கிச்சன் பின்னாடி தான் இருக்குது சம்மந்தி, போய் சமைச்சுக்கோங்க. யாரு சொன்னாடி அது உங்கள் குழந்தைங்கன்னு? நான் பத்து மாசத்துல அது உன் குழந்தைக்கு உரிமை கொண்டாட கூட முடியாது. எங்கள் குழந்தை அது. இன்னும் பத்து மாசத்துல உங்களெல்லாம் தலையை முழுக்கிக்கிட்டு நாங்கள் போயிடுவோம். இங்கே பாரு பிரியா கண்ணு, உங்கள் அத்தைக்காரி என்ன சாப்பிட கொடுத்தாலும் வாங்கி சாப்பிடவே சாப்பிடாத. என்ன அவ சரியில்லை கண்ணு, எதையாச்சும் உனக்கு கலந்து கொடுத்துட்டானா போச்சு. அம்மா, அப்படி என்னம்மா அவங்க கலந்து கொடுத்துட போகிறாங்க? ஏன் அவங்க கொடுத்தது வேணான்னு சொல்லணும்னு சொல்கிற? என்னன்னு சொன்னால் நான் சாப்பிடாம இருந்திருப்பேன்ல, சொல்லு. பிரியா கண்ணு, இந்த காலத்தில் என்னென்னமோ மாத்திரையெல்லாம் விற்கிறாங்க கண்ணு. அதை வாங்கி உன் சாப்பாடில் கலந்து கொடுத்துட்டான்னா உன் குழந்தை களைஞ்சு போயிடும். அதுக்காக கூட அவ வேணுமுனே பண்ணாலும் பண்ணுவா. அதனால தான் சொல்கிறேன், அவ கொடுக்குற எதையும் வாங்கி மட்டும் சாப்பிட்றாதம்மா. அப்படியாம்மா? சரிம்மா, நான் இனிமேல் வாங்கி சாப்பிட மாட்டேன். நல்ல வேளை நான் கூட என்னமோ நினச்சேன், நீ கரெக்டாக சொல்லுவ எதாக இருந்தாலும். நான் இனிமேல் அது கொடுக்குறத வாங்கி சாப்பிட மாட்டேம்மா, சரியா?